அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், காலைல டென் கொஸ்டின்ஸ் பார்த்தோம், கம்பராமாயணம் தாங்க பார்த்தோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுவரையிலும் T N P S C எக்ஸாமில் கேட்கப்பட்டுள்ள கம்பராமாயணம் சேர்ந்த கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கொஸ்டின் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு நான் போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஒரு அணுவினை சத கூறிட்ட கோணினும் உளன் என பாடியவர் யார்? யாருங்க? கம்பர் தான் இதுக்கான ஆன்சர். அது நல்லா படிச்சுங்க. ஒரு அணுவினை சத கூறிட்ட கோணினும். ஓகேங்களா? ஒரு அணுவை வந்து சதம்னா என்னதுங்க? நூறு. ஒரு அணுவை வந்து நூறாக நம்மளால் என்ன பண்ண முடியும், அறுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ஆராய்ச்சி பண்ணி அணுவை பிளக்க முடியும். ஆனால் அப்போவே நம்மளால் என்ன பண்ணிட்டாரு, கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டுலேயே நம்மால் சொல்லிட்டு போயிட்டார், ஒரு அணுவை சத கூறிட்ட கோணினும். ஓகேங்களா? ஸோ அது வந்து நம்ம கம்பர் சொன்னதுங்க. இதே போல் வந்து அணுவை பிளந்து குறுக தரித்த குரல்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதே போல் கடுவை பிளந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதில் நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? அடுத்து பார்க்கலாம் ரெண்டாவது கொஸ்டின். அரியதாம் ஓப்ப உள்ள தன்பில் அமைந்த காதல் தெரிதர கொணர்ந்த என்றால் அமிர்தனும் சீர்த்தனவன்றே. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இதில் அரியதாம் ஓப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல் தெரிதர கொணர்ந்த என்றால் அமிர்தனும் சீர்த்தவன்றே. நீங்கள் பொறுமையாக படிச்சீங்கன்னா இதனோட வரிகள் உங்களுக்கு புரிஞ்சிடும் பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து பார்த்தோன்னா ராமனோட குகைப்படலம். ஸோ குகைப்படத்தில் வரக்கூடிய அந்த வரிகள் தாங்க. ஓகேங்களா? நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரா ராமனோட குகைப்படலம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியங்க. அதில் தான் நிறைய அந்த வரிகள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ டென்த்து ஓல்டு புக்கில் டென்த்து ஓல்டு புக்கில் வந்து இருக்கும். டென்த்து ஓல்டு புக் tamil புக்கில் வந்து பார்த்தா அந்த குகன் படலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் தான் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து எடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் தாங்க இதுவும் எடுத்து எடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அரியதாம் ஓப்ப உள்ளத்துள், அதாவது அவனோட உள்ளத்தோட அன்போட முதிர்வு அதிகமாக இருந்த காரணத்தால் அவர் என்ன பண்ணிட்டார், தேனையும் மீனையும். ஏன்னா ராமன் வந்து மீனை சாப்பிட மாட்டார். குகன் என்ன பண்ணியிருப்பார், மீனை எடுத்துன்னு வந்துட்டு இருப்பார். அந்த அன்பால் அமைந்த காதலால் அவன் என்ன பண்ணிட்டான், தெரிதன கொணர்ந்தான், தெரியாமல் அதை கொணர்ந்துட்டான். ஓகேங்களா? அப்போ அந்த அன்பு அன்பு கலந்த அந்த உண்மையான உணவை பார்க்குறப்ப என்னதுங்க, அமுதத்தை விட அது சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதாங்க அமிர்தனும் சேர்த்தவன்றே அப்படின்னு சொல்லிட்டு ராமன் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இது இடம் பெறக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். குகைப்படலத்தில் தான் வரும். குகன் வந்து அந்த தேனி மீன் எடுத்துன்னு வரப்போ வரக்கூடியது. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. ஆதிகவி என போற்றப்பட்டவர் யார்? ஆதிகவி என போற்றப்பட்டவர் யாருங்க? வான்மீகி. ஏன்னா நம்மளுக்கு தெரியும். ஸோ இவர் தான் வடமொழியில் வந்து ராமாயணத்தை எழுதியிருப்பார். அதை தழுவி தான் தமிழில் வந்து கம்பராமாயணம் கம்பர் எழுதியிருப்பார். ஓகேங்களா? அப்போ ஆதிகவி அப்படின்னா யாருங்க? வான்முகி. அடுத்து தமிழுக்கு கதி என்று அழைக்கப்பட்ட இரண்டு நூல்கள். இது ரொம்ப முக்கியங்க, நிறைய டைம் இந்த கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? தமிழுக்கு கதி நம்ம டென் கொஸ்டின்ஸில் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஸோ கம்பராமாயணம், திருக்குறள். காணா கம்பராமாயணம், திருநா திருக்குறள் ஞாபகம் வச்சுங்க. கதி அப்படின்னா கம்பராமாயணம் திருக்குறள் தான் வந்து தமிழுக்கு கதி என்று அழைக்கப்பட்ட இரண்டு நூல்கள். அடுத்து பாருங்க, தாதுக சோலைதோறும் சண்பக காடுதோறும் போதவிழ் பொய்கை தோறும் புதுமண தடங்கள் தோறும் என பாடிய கவிஞர் யார்? தாதுக சோலைதோறும் சண்பக காடுதோறும் போதவி பொய்கை தோறும் புதுமண தடங்கள் தோறும் மாதவி வேலி பூக வனந்தோறும் வயல்கள் தோறும் ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாயுதன்றே. ஓகேங்களா? யார் பாடியிருப்பார்? கம்பர் தாங்க பாடியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இது எயித்து ஓல்டு புக்கில் இருக்குங்க. எயித்து ஓல்டு புக்கில் கம்பராமாயணம் தான் வந்து இதில் இருக்கும். இதில் வந்து இந்த சராயு நதி நம்ம பார்த்தல உத்தரப்பிரதேசத்தில் பாயக்கூடிய அந்த நதி தான் வந்து பார்த்தீங்கன்னா சராயு நதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சராயு நதியோட சிறப்பை தான் என்ன பண்ணியிருப்பார் கம்பர் வந்து இப்படி வர்ணிச்சு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அந்த மகரந்த பொடிகள் சிந்தி அந்த சோலைகள்லேருந்து மகரந்த பொடிகள் சிந்தி அந்த சண்ப வனங்களை கடந்து அந்த அரு அரு விழுந்த அரும்புகள் என்ன பண்ணுவான் அப்படியே விரிஞ்சு அந்த குழம்புலாம் நிரம்பி இருக்கும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயல்வெளிகளை செழிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு வந்து இந்த சராயு நதி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இது இடம்பெற்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். பாடியவர் வந்து கம்பர். எதை பாடியிருப்பார்? சராயு நதியோட அந்த இது பற்றி சிறப்பாக பாடியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கம்பராமாயணம் ஒரு டேஷ் நூல். கம்பராமாயணம் என்ன நூலுங்க? வழிநூல். ஏன்னா அதனோட முதல் நூல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வான்முகி எழுதிய ராமாயணம். அதை தழுவி தான் அவர் என்ன பண்ணியிருப்பார், tamil எழுதியிருப்பார். அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழிநூல். அடுத்து உலகம் தோன்றிய, இது ரொம்ப முக்கியங்க, மூணு நாலு டைம் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்று முள தென் தமிழ் என கூறியவர். இந்த வேர்டு ரொம்ப முக்கியங்க. ஸோ தமிழை என்று முள தென் தமிழ் என கூறியவர் அப்படின்னு கேட்பாங்க. யாருங்க? கம்பர் தாங்க சொல்லியிருப்பார். ஸோ என்று முள தென் தமிழ், tamil ஏன்னா உலகம் தோன்றியதுலேருந்தே tamil மொழி இருக்குதுன்றதுனால என்றுமே இருக்கக்கூடிய tamil மொழி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பார்? நம்ம கம்பர் தான் வந்து சொல்லியிருப்பார். அப்போ என்று முள தென் தமிழ்னு சொல்றவர் வந்து கம்பர். சரஸ்வதி அந்தாதி என்னும் நூலை எழுதியவர் யார்? ஸோ இது ஈஸியாகவே எடுத்துடலாம், கம்பர். ஏன்னா கம்பர் எழுதிய நூல்கள் வந்து நம்ம காலையிலே பார்த்தோம். ஸோ என்னென்ன நூல்கள் பார்த்தோம்? கம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சிலை எழுபது, ஏறு எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை விளக்கம் போன்ற நூல்கள்லாம் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? அப்போ சரஸ்வதி அந்தாதி வந்து கம்பர் எழுதிய நூல்கள். அடுத்து கம்பரை புறந்தவர் யார்? ஸோ கம்பரை புறந்தவர்னா ஆதரித்த வள்ளல் யார்? இது நம்ம காலையில பார்த்தோம். யாருங்க? சடையப்ப வள்ளல். கம்பரை ஆதரித்த வள்ளல் தான் வந்து பார்த்தீங்கன்னா சடையப்ப வள்ளல் தான் வந்து கம்பரை ஆதரிச்சிருப்பாரு. இதை பாருங்க, மறுபடியும் அதே கொஸ்டின் வருது பாருங்க. என்று முள தென்தமிழ் என்றவர் யார்? பாருங்க, தமிழோட தொன்மை கருதி என்று முள தென்தமிழ்னு சொன்னவர் கம்பர்னு பார்த்தோம். திருப்பி அதே கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கம்பர். என்று முள தென்தமிழ்னு சொன்னவர் யாருங்க? கம்பர் தான் அப்படி சொல்லியிருக்காரு. அடுத்து காயும் வில்லினன் கல்திரள் தோழினன். ஓகேங்களா? இதை நான் காலையிலே சொல்லியிருப்பேன், ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பேன், குகனை பற்றி இதெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு நான் காலையில் டென் கொஸ்டின் சொல்கிறப்ப எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஏன்னா காயும் வில்லினன் கல்திரள் தோழினன் அப்படின்னு சொல்லிட்டு யா ஏன்னா போற்றப்படுவன் யாருங்க? குகன் தாங்க வந்து போற்றப்படுவார். ஓகேங்களா? நான் இப்போ தான் சொன்னேன் இல்லையா, குகப்படலம். குகப்படலம் வந்து ரொம்ப முக்கியம். திருப்பி அதுலேருந்து கொஸ்டின் எடுத்திருக்காங்க பாருங்க. ஏன்னா குகப்படத்துலேருந்து என்ன பண்ணுறாங்க, கண்டினியூவாக வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொஸ்டின் வந்து எடுத்துகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. காயும் வில்லினன் கல்திரள் தோழினன். ஓகேங்களா? ஸோ ரொம்ப பரந்த விரிந்த தோலை உடையவன், காயும் வில்லினன் நல்ல வில்லாற்றலை உடையவன் சொல்லிட்டு யாரை பாடுறாங்க, யாரை பாராட்டுறாங்க? நம்ம குகனை தான் வந்து பாராட்டி வந்து நம்ம இருப்பாங்க. இன்ட்ரடக்ஷன், குகனோட இன்ட்ரடக்ஷன் வந்து அப்படி கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து குகன். ஸோ குகனை தான் வந்து இதில் குறிப்பிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆய கலையின் ஆயிரம் அம்பிக்கு, அம்பின்னு என்னதுங்க? அந்த கப்பல், ஆயிரம் அம்பிக்கு சொந்தக்காரன். நாய காம்போருக்கு குகன் என்னும் நாமத்தான் தூய கங்கை துறவிடும் தொன்மையான் காயும் வில்லினன் கல்திரள் தோழினான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. இதுவும் டென்த்து ஓல்டு புக்கு, அந்த குகப்படலம். அப்போ டென்த்து ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய குகப்படலத்தை நல்லா படிச்சிருங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. கம்பராமாயணத்தின் மணிமுடியாக விளங்கும் காண்டம் எது? ஸோ நம்ம பா காலையிலே அந்த கொஸ்டின் நம்ம பார்த்துருப்போம். இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். கம்பராமாயணத்தோட மணிமுடியாக விளங்கக்கூடிய காண்டம் எது காண்டங்க? சுந்தர காண்டம். மொத்தம் ஆறு காண்டம் இருக்கும் நம்மளுக்கு தெரியும். அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். ஓகேங்களா? ஸோ அப்போ சாரி பாலகாண்டம். இந்த மாதிரி ஆறு காண்டங்கள் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அதில் ரொம்ப மணிமுடியாக விளங்கக்கூடிய காண்டம் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர காண்டம். அடுத்து முழுவதும் விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம் எது? ஸோ முழுவதுமே விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட காப்பியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கம்பராமாயணம் தான். ஓகேங்களா? கம்பராமாயணம். அடுத்து கம்பராமாயணத்தில் அமைந்திராத காண்டம் எது? பாருங்க, ரொம்ப முக்கியம். மொத்தம் எத்தனை காண்டங்களுடையதுன்னு பார்த்தோம்? ஆறு காண்டங்களுடையதுன்னு பார்த்தோம். பாலகாண்டம், அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் சொல்லிட்டு ஆறு காண்டங்களை உடையது. இதில் பொருந்தாதது எதுங்க? மதுரை காண்டம் தான் பொருந்தாதது. அடுத்து பாருங்க, தாதுக சோலைதோறும் தன்புக சண்பக காடுதோறும் இவ்வடிகள் தாது என்பதன் பொருள். நான் சொன்னேன் இல்லையா? ஸோ சராய் நதியில் அது என்ன பண்ணும்? அந்த மகரந்தங்கள் வந்து அப்படியே மிதந்துன்னு போகும்னு அந்த சராய் நதியோட அந்த சராய் ஆரோட பெருமையை வந்து சொல்லியிருப்பாரு. அந்த தாது அப்படின்றது எதை குறிக்குதுன்னா அந்த மகரந்தங்களை தான் குறிக்குது. ஓகேங்களா? அப்போ தாதுக சோலைதோறும், ஓகேங்களா, அந்த சோலையில் இருக்கக்கூடிய அந்த மகரந்தங்கள்லாம் அப்படியே அந்த சராய் நதியில் என்ன பண்ணுமா? மிதந்துன்னு போகும்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து டேஷ் நெடுநீர்வாய் கடிதனில் மட அன்ன கதியது செல் நின்றார். டேஷ் நெடுநீர்வாய் கடிதனில் மட அன்ன கதியது செல் நின்றார். இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது? ஓகேங்களா? கம்பராமாயணம் தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கம்பராமாயணம் தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதுவும் குகன் படலத்தில் வரக்கூடிய ஒரு கேள்வி தான். டென்த்து ஓல்டு புக்கில் தான் அந்த கேள்வி எடுக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? டென்த்து ஓல்டு புக்கில் நீங்கள் நூற்றி முப்பத்தொம்போதாவது பக்கம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். குகன் படல படகை செலுத்துதல் அப்படின்ற டாப்பிக்கில் இருக்கும். விடுநனி கடிதன்றான் மெய்யுயிர் அணையாலும் முடிகினன் நெடுநாய்வாய் முறிதிரடி நெடுநீர்வாய் கடிதனில் மடன்ன கதியது செல் நின்றார் இடவுற மறையோரும் எரியூறு மெழுகானார். ஓகேங்களா? ஒன்றும் இல்லைங்க, ராமன் என்ன சொல்லியிருப்பாரு? விரைந்து படகை செலுத்து குகன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் ராமனோட கட்டளை ஏற்று என்ன பண்ணுவான்? குகன் வந்து படகினை விரைந்து செலுத்துவான். அது எப்படி இருக்குண்டானா கங்கை ஆற்றில் வந்து அந்த இளம் அன்னப்பறவைகள் வந்து எப்படி பண்ணும்? அந்த அலைகளிடையே மிதந்து போகும் இல்லையா, அந்த மாரி போறா போல இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதுதாங்க மட அன்ன கதியது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா?
அப்போ கம்பராமாயணத்தில் சொல்லப்பட்ட வரி. அடுத்து கம்பராமாயணில் அயோத்தி காண்டத்தில் உள்ள படலங்கள். இதே நம்ம காலைல டென் கொஸ்டின்ஸில் பார்த்துருப்போம். ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். மொத்தம் பதிமூணு படலங்கள் இருக்கும். அயோத்தி காண்டத்தில் எத்தனை படலங்கள் இருக்கும்? பதிமூணு படலங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம என்ன பண்ணோம், காலையிலே வந்து பார்த்தோம். அதில் ஏழாவது படலம் தான் எந்த படலம்? குகா படலம். அதனால ஞாபகம் வச்சுங்க, இந்த டைம் கேட்டால் இந்த கொஸ்டின் கேட்கலாம். அதில் ஏழாவது படலம் தான் குகை படலம். அதனோட இன்னொரு பேர் தான் என்ன படலம் பார்த்தோம் காலையிலேயே, கங்கை படலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து பாருங்க, சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர் யார்? கம்பர். நம்மளுக்கு தெரியும், கம்பர் வந்து சடையப்ப வள்ளல் தான் ஆதரிச்சிருப்பார். பொருந்தாதது எது? இங்கே பாருங்க, அயோத்தி காண்டம், பாலகாண்டம், கிட்கிந்தா காண்டம், இஜ்ரத்து காண்டம். ஏன்னா இது வந்து எதில் வரக்கூடியது? சீரா புராணத்தில் வரக்கூடியதுங்க. ஓகேங்களா? அப்போ அயோத்தி காண்டம், பாலகாண்டம், கிட்கிந்தா காண்டம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்தில் வரக்கூடியது. அடுத்து உழவர் ஏறடிக்கும் சிறுகோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என கூறியவர் கம்பர். ஆமாங்க, கம்பர் வந்து உழவின் சிறப்பை பற்றி என்ன பண்ணியிருப்பார், தெளிவாக வந்து பாடியிருப்பார். உழவர் ஏறு அடிக்கிற அந்த சிறுகோல் தான் அரசனது நடத்த அரசனது ஆட்சியை நடத்தக்கூடிய ஒரு செங்கோலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருங்க? கம்பர் தான் வந்து சொல்லியிருப்பார். அடுத்து கம்பரது காலம். இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம். நம்ம என்ன பண்ணியிருப்போம், காலையிலே வந்து பார்த்தோன்னா இதையும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா இதையும் நம்ம பார்த்துருப்போம். கம்பரது காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கம்பரால் பண்ணவன் என குறிப்பிடப்படுபவர் யார்? பாருங்க, காலைல டென் கொஸ்டின்ல இந்த கொஸ்டினும் நம்ம கேட்டிருப்போம். கம்பரால் பண்ணவன் என குறிப்பிடப்படுபவர் யார்? ஓகேங்களா? யாருங்க? லக்குவன். காலைல கொஸ்டின் நம்ம பார்த்துருப்போம். ஸோ லக்குவன் அப்படின்றவர் தான் வந்து கம்பரால பண்ணவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, குறி குறிப்பிடப்படுறாரு. கம்பராமாயணத்தில் எத்தனை பாடலுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளலை வாழ்த்தி பாடப்பட்டுள்ளார்? நான் காலைல டென் கொஸ்டின்ல இதுக்கான ஆன்சரை நான் சொல்லியிருப்பேன். ஆயிரம் பாடலுக்கு ஒரு முறை என்ன பண்ணியிருப்பார், சடையப்ப வள்ளலை வாழ்த்தி வந்து என்ன பண்ணியிருப்பார், கம்பராமாயணத்தில் கம்பர் வந்து பாடியிருப்பார். தெரிதனர் கொணர்ந்தென்றால் அமிர்தனும் சீர்த்தனவன்றே இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? பாருங்க, ஏற்கனவே தாங்க நம்ம பார்த்தோம் இல்லையா? நம்ம குகன் படலில் என்ன பண்ணியிருப்பார், அவர் வந்து எத்தனை பேர் அரியவாம் ஊப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல் தெரியதன கொணர்ந்த என்றால் அமிர்தனும் சேர்த்தவன்றே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார் இல்லையா? அதே தாங்க இங்கே. ஸோ அவர் அன்பு மிகுதியால் என்ன பண்ணிட்டார், குகன் எடுத்துன்னு வந்துட்டாலும் அது அமிர்தத்தோட சிறந்ததுன்னு சொல்லிட்டு ராமன் வந்து சொல்லியிருப்பார் இல்லையா? அப்போ அது கம்பராமாயணம் தான். அடுத்து கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை? பாருங்கள், நான் இதுக்கு இதுதான் உங்களுக்கு கொஸ்டினாகவே டென் கொஸ்டின்ஸில் கேட்டிருப்பேன். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? தொண்ணூற்றி ஆறு. ஸோ கம்பன் வந்தால் யாப்பு வண்ணங்கள் எத்தனை அப்படின்றது தொண்ணூற்றி ஆறு அப்படின்றதா இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இதான் நம்ம டென் கொஸ்டினில் கொஸ்டினாகவே கொடுத்துருப்போம். சுந்தரன் என்னும் பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார்? இந்த கொஸ்டின் நம்ம டென் கொஸ்டினில் கேட்டிருப்போம். ஸோ சுந்தரன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவர் யாருங்க? ஹனுமன் தான். எப்படி அழைக்கப்படுறாரு? சுந்தரன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாருங்க. அப்போ சுந்தரன் சொல்லிட்டு அழைக்கப்பட்டவர் வந்து ஹனுமன், அதான் சுந்தர காண்டம். ஓகேங்களா? அதே போல் சிறிய திருவடி. ஸோ சிறிய திருவடி அப்படின்னாலும் இவர் தான். சொல்லின் செல்வன், கம்பராமாயணத்தில் சொல்லின் செல்வர் அப்படின்னாலும் வந்து யார்? இவர் தாங்க, அனுமன் தாங்க. ஏன்னா இவர் வந்து அந்த சீதையை பார்த்துட்டு வந்தோன்னு என்ன சொல்லிடுவார், சூப்பராக சொல்லுவார், கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார், அந்த ஒரே வரியில் விளக்குவார் இல்லையா? அதனால் சொல்லின் செல்வன் சொல்லிட்டு கம்பராமாயணத்தில் அனுமனை தான் சொல்லுவாங்க.
அடுத்து துன்பம் உண்டாயின் அதனை அடுத்து இன்பமும் தோன்றுவது இயற்கை என பொருள் தரும் வரிகள் அமைந்த நூல் எது? ஓகேங்களா? ஸோ ராமன் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, சொல்லியிருப்பார், துன்பம் வரப்போ அடுத்து என்ன பண்ணும், இன்பமும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். அந்த நூல் இடம்பெற்ற நூல் வந்து என்னதுங்க, கம்பராமாயணம். ஓகேங்களா? அடுத்து அன்புல இனி நாம் ஐவர்கள் உளரானோம். அன்புல இனி நாம் ஐவர்கள் உளரானோம் யார் யாரிடம் கூறியது? பாருங்க, இந்த இந்த கொஸ்டின் யார் யாரிடம் கூறியது? சூப்பர். யாருங்க? ராமன் குகனிடம் கூறியது. ஏன்னா ராமனுக்கு ஏற்கனவே நான்கு தம்பிகள் தான் இருப்பாங்க. இந்த கொஸ்டின் நம்ம காலையிலே பார்த்துருப்போம். நான் அஞ்சாவதா எந்த தம்பி ஏற்றுன்னு இருப்பார், ஆறாவதா யார் ஏற்றுப்பார், ஏழாவதா யார் ஏற்றுப்பார்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், காலையிலே பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ ஐந்தாவதா வந்து யார் எடுத்துப்பார், குகனை தான் ஏற்றுப்பார். ஓகேங்களா? அன்புல இனி நாம் ஐவர்கள் உளரானோம் அப்படின்னா ஐவராக வந்து பார்த்தோன்னா குகனை ஏற்றுன்னு இருப்பார். ஆறாவதா வந்து யார் எடுத்துன்னு இருப்பார், சுக்ரீவன். சுக்ரீவன் வந்து ஆறாவதா ஏற்றுன்னு இருப்பார். ஏழாவதாக தான் வந்து வீடணனை வந்து ஏற்றுன்னு இருப்பார். ஓகேங்களா? அப்போ ஐவர்கள் உளரானோம்னு சொல்லிட்டு ராமன் குகன் கிட்ட வந்து சொன்னது தான். கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. கம்பராமாயணத்திற்கு கம்பரிட்ட பெயர் ராமாவதாரம். ஆமாங்க, கரெக்டுங்க. கம்பராமாயணத்தின் பெரும்பிரிவு காண்டம், உட்பிரிவு வந்து பார்த்தோன்னா படலம். ஓகேங்களா? அப்போ காதை அப்படின்றது வந்து தவறு. என்னன்னு வந்திருக்கணும், படலம் அப்படின்னு வந்திருக்கணும். அப்போ சீதாங்க தவறாக இருந்திருக்கு. கம்பராமாயணம் ஒரு வழிநூல். ஆமாங்க, மூல நூல் வந்து அவர் வான்மீகி எழுதியது. அப்போ சீதாங்க தவறாக இருக்குது, படலம்னு வந்திருக்கணும். அடுத்து பாருங்க, திருப்பி மூணாவது முறை இதே கொஸ்டின் கேட்கப்பட்டிருக்கு பாருங்க. என்று முல தென்தமிழ் என குறிப்பிடப்படுபவர் யாருங்க? குறிப்பிட்டவர் யாருங்க? கம்பர். கம்பர் தான் தம் தமிழோட தொன்மையை கருதி அப்படி குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்து கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டம். ஸோ கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டம் எத்தனாவது காண்டம்? பாலகாண்டம், அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம். ஸோ பாலகாண்டம், அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம். ஓகேங்களா? அப்போ ஐந்தாவது காண்டம் தான் வந்து எந்த காண்டம் வருதுங்க? சுந்தரகாண்டம் வந்து ஐந்தாவது காண்டம். பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம். ஓகேங்களா? ஸோ இது அப்போ அஞ்சாவது காண்டமாக தான் எது வருதுன்னா இந்த கம்பராமாயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரகாண்டம் வருதுங்க. ஓகேங்களா? அப்போது ஐந்தாவது காண்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காண்டம்? நம்ம சுந்தரகாண்டம். பாலகாண்டம், அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்த காண்டம். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. துடியன் நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேர் அடியேன் அல்சரின் அல்சரின் தன்னை நிறுத்தினான். ஓகேங்களா? இது யார் பாருங்க, யாரை குறிக்குது? குகனை தான் குறிக்குது. ஓகேங்களா? ஸோ நான் காலையில சொல்லியிருப்பேன், துடியன் அப்படின்னு அழைக்கப்படுறவனு யார் தான்? இந்த குகன் தாங்க. ஓகேங்களா? துடியன் அப்படின்னு அழைக்கப்படுறவனும் குகன் தான். பாருங்க, இதெல்லாம் எல்லாமே குகன் படத்துலேருந்து தான் நிறைய கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ அந்த குகை படலத்தை நல்லா நீங்கள் படிச்சிருக்க, டென்த் ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய குகன் படலத்தை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பின்வரும் ஒன்றில் தவறானதை தேர்வு செய்க. கம்பர் தேரெழுந்தூரில் பிறந்தவர். ஆமாங்க, ஸோ தேரெழுந்தூரில் தான் பிறந்திருப்பார். கம்பரை ஆதரித்தவர்கள் சீதக்காதி. தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா உமறு புலவர் தான் சீதக்காதி ஆதரிப்பார். இவரை வந்து யார் ஆதரிச்சிருப்பார்? சடையப்ப வள்ளல்.
ஓகேங்களா? அப்போ இங்கே சடையப்ப வள்ளல்னு வந்திருக்கணும், தவறாக இருக்குது. சரஸ்வதி அந்தாதி இவர் எழுதியது தான். கம்பரோட காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ சடையப்ப வள்ளல்னு வந்திருக்கணும், பி தாங்க தவறாக இருக்குது. அடுத்து மலை உருவி மரம் உருவி மண் உருவியற்று ஒரு வாலி. ஓகேங்களா? இந்த நூல் இடம்பெற்ற நூல் எதுங்க? ராமாயணம். ஸோ வாலி அப்படின்ற வார்த்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணிடலாம், கெஸ் பண்ணிடலாம். ஸோ மலை உருவி மரம் உருவி மண் உருவிற்று ஒரு வாலி சொல்லி யாருங்க? கம்பராமாயணத்தில் வரக்கூடிய வரிகள் தான். உத்தரகாண்டம் என்னும் பகுதியை இயற்றியவர் யார்? ஸோ கம்பராமாயணத்தில் ஏழாவது காண்டம் தான் எது? உத்தரகாண்டம். அது எழுதியவர் யாருங்க? ஒட்டக்கூத்தர் தான் எழுதியிருப்பார். ஒட்டக்கூத்தரும் ஜெயங்கொண்டாரும் கம்பரோட சமகாலத்தவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ உத்தரகாண்டத்தை எழுதியவர் யாருங்க? ஒட்டக்கூத்தர். கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் எதுங்க? சுந்தர காண்டம். ஸோ அனுமனோட தலைமை பண்புகளை வந்து சிறப்பாக சொல்லக்கூடிய காண்டமாக எது இருக்குடானா சுந்தர காண்டம் தான் இருக்குது. இதுதான் வந்து கம்பராமாயணத்தோட மடிமுனியாகவும் திருகக்கூடிய ஒரு காண்டமாக இருக்குங்க. கம்பராமாயணத்தில் ஆயிரம் அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் யார்? யாருங்க? குகன். ஓகேங்களா? இதுவும் பாருங்க, குகப்படலத்திலிருந்து கேள்விப்பட்ட கேள்வி தான். ஓகேங்களா? ஏன்னா அவர் தான் என்ன பண்ணுவார்? ஆயிரம் படகுகளுக்கு சொந்தக்காரனாக இருப்பார். யார்? நம்ம குகன். ஓகேங்களா? அப்போ ஆயிரம் அம்பினா எது? அந்த படகுகள் சொல்லுது இல்லையா, அதுக்கு சொந்தக்காரன். கம்பராமாயணத்தில் துன்பமுள்ளதெனின் அன்றே சுகமுள்ளது என்று கூறுபவர் யார்? நான் சொன்னேன் இல்லையா, ஸோ ஸோ துக்கம் வருது அப்படின்னா அதுக்கடுத்து இன்பமும் வரத்து இயல்புன்னு சொல்லிட்டு கம்பராமாயணத்தில் இடம்பெற்றிருக்கும். அது யார் சொல்லியிருப்பாருன்னா ராமன் தாங்க வந்து சொல்லியிருப்பார். ஸோ துன்பம் வருதுன்னா அதுக்கடுத்து இன்பமும் சுகமும் உள்ளது அப்படின்னு சொன்னவர் வந்து ராமன் தான் வந்து சொல்லியிருப்பார். கம்பராமாயணத்தின் குகன் படலம் இப்படியும் அழைக்கப்படும். பாருங்க, இதை நம்ம காலிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏழாவது படலம் தான், அதாவது அயோத்தி காண்டலத்தில் இருக்கக்கூடிய ஏழாவது படலம் குகை படலம், அது கங்கை படலம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படும்? அழைக்கப்படும். அடுத்து பாருங்க, நாற்பதாவது கொஸ்டின். அகன் அமர் காதல் ஐய நின்னோடும் எழுவர் ஆனோம் என ராமர் யாரை குறிப்பிடுகிறார்? பாருங்க, இப்போதான் நம்ம பார்த்தோம். ஐவர் அப்படின்னா குகன் பார்த்தோம். ஆறாவதா சுக்ரீவனை எடுத்துக்கினாரு. ஏழாவதா யாரை எடுத்துக்கிறாரு? வீடணனை எடுத்திருக்காரு. ஓகேங்களா? அப்போ ஏழாவது வந்து யாருங்க? வீடணன் தான் வரணும். அடுத்து கூற்று ஒன்று, கம்பர் பிறந்த தேரெழுந்தூர் சோழ நாட்டில் அமைந்துள்ளது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்தவர். இதையும் நம்ம காலையிலே பார்த்தோம். கம்பர் வந்து இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் தான் வாழ்ந்திருப்பவர். ஓகேங்களா? அப்போ குலோத்துங்க சோழன் சோழ நாட்டில் தான் இருக்குது. அப்போ ரெண்டுமே சரி. கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு கிட்ட பெயர் இது நம்ம பார்த்தோம். எதுங்க? ராமாவதாரம் அப்படின்னு தான் அவருக்கு வந்து பேர் வச்சிருப்பார் அவர் எழுதிய நூலுக்கு. கம்பராமாயணத்தில் ராமனிடம் உன்னை விட பரதன் நல்லவன், நிறை குணத்தவன், குறையில்லாதவன் என புகழ்ந்தவர் யார்? யாருங்க? கோசலை. ஓகேங்களா? ஸோ கோசலை தான் என்ன பண்ணியிருப்பாங்க? ராமனோட பரதன் தான் நல்லவன், நிறை குணத்தவன், குறைவில்லாதவன் என புகழ்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க? நீ வந்து வனவாசம் போன்னு சொல்லிட்டு அனுப்பியிருப்பாங்க. அப்படி புகழ்ந்தவர் யாருங்க? கோசலை அப்படின்றது தான் சரியான ஆன்சர். ரொம்ப சூப்பருங்க. இது பாருங்க, மையோ மரகதமோ மறிக்கடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடி வெண்பதோர் அழியா அழகுடையான். என்னதுங்க? அழியா அழகுடையான் என என்று வர்ணித்தவர் யார்? யாருங்க? கம்பர் தாங்க. யாரை வர்ணிச்சிருப்பார்? ராமனை தாங்க வர்ணிச்சிருப்பார். வெய்யலுடைய தன்மேனியின் வரிசொதி மறைய பொய்யவென்று மடைக்கடிய மலையானோடும் போனான் மையமர கதமையொரு கடலொழு முகிலோ ஐயோவின் வடிவென்பதொரு அழகுடையான். ஓகேங்களா? அப்போ அழியா அழகுடையான் அப்படின்னு சொல்லிட்டு யாரு? கம்பர் வந்து யாரை சொல்கிறாரு? ராமரை தாங்க சொல்கிறார். ராமனோட நீல மேனி வந்து எப்படி இருக்குமா, அந்த அளவுக்கு அழகுடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு. அயோத்தி காண்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை படலம். ஓகேங்களா? குகப்படலம் தான் இதுவும், அதில் தான் வந்து வர்ணிக்கப்பட்டிருப்பார். ஓகேங்களா? நீல பொழுகியின் மிதந்திடும் தங்க தோணிகள் இக்கூற்று யாருடையது? இது வந்து அர்ச்சுனனுடையது. ஓகேங்களா? ஸோ இது இங்கே வருது, ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கல்வியில் பெரியவர் கவி சக்கரவர்த்தி என்றெல்லாம் புகழப்படுபவர் கம்பர் தாங்க. கல்வியில் பெரியவர் கம்பர், கவி சக்கரவர்த்தியும் கம்பர் தான். அடுத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியங்க. ஏழ்மை வேட நிறந்தில் நன்றுணை யாசோரே. ஓகேங்களா? அப்போ என்ன சொல்கிறாரு? என்று இயம்பியவன் யார்? யாருங்க? குகன். பாருங்க, இதுவும் குகப்படலம் தான். ஓகேங்களா? அப்போ என்னது, ஒரு ஏழ்மை வேட நிலத்துலேருந்து என்ன பண்ணணும், உங்களை வந்து ஏழ்மை வேடத்தில் என்னை பார்க்க வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு குகன் வந்து ஃபீல் பண்ணுற போல வந்து சொல்லிருக்கு. இது சொன்னவர் யாருங்க? குகன் தான் வந்து இதை வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ இதுவும் குகன் படத்துலேருந்து தான் வருதுங்க. அடுத்து காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மைகளை உணர வைக்கும் உன்னத நூல் என்று பேரறிஞர் அண்ணாவால் குறிப்பிடப்படும் நூல் எது? சூப்பர். எதுங்க? ராவண காவியம். பி தாங்க இதுக்கான இந்த புலவர் குழந்தை எழுதிய ராவண காவியம் தான் வந்து அறிஞர் அண்ணான்னு சொல்லியிருப்பார். காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி. ஓகேங்களா? அதாவது ஒரு கதையோட அந்த வில்லனை வந்து ஒரு முக்கியமான கேரக்டரை எடுத்து எழுதப்பட்டதான் ராவண காவியம். அதனால தான் அறிஞர் அண்ணா வந்து இப்படி சொல்லியிருப்பார். அடுத்து ராமாயணத்தில் கம்பர் எழுதாத காண்டம் எது? ஆமாங்க, உத்தரகாண்டம். ஏன்னா அது ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பார். மீதி ஆறு காண்டத்தான் வந்து கம்பர் எழுதியிருப்பார். அடுத்து சினமான தீயறிவை புகைத்தாலே திரிலோக நாயகன் சினந்து சொன்னாய். ஓகேங்களா? இதில் திரிலோக நாயகன் அப்படின்றது யாரை குறிக்கிறான்னா தருமனை தாங்க குறிக்குது. ஓகேங்களா? யாரை குறிக்குது? தருமனை தான் குறிக்குது திரிலோக நாயகன் அப்படின்றது. ஸோ அதனால் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் யாவை? பாருங்கள், இதையும் மூணு மூணாவது முறை கேட்டாங்க. கம்பராமாயணமும் திருக்குறளும் தான் தமிழுக்கு கதின்னு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம பாருங்கள், இது உள்ள கம்பராமாயணத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குகப்படலம், குகப்படலத்தில் வந்து அதிகமான கேள்விகள் கேட்டப்பட்டிருக்கு. ஸோ குகப்படலத்தை நல்லா படிச்சுக்கோங்க, சிறப்பாக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. அடுத்து இதே போல் நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.